Welcome to Chandru Maths. So economic previous year questions பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து ரெண்டாவது செட். ஓகே, ஸோ அதில் நான் எழுதிடுறேன். இது வந்து செட் டூ. இது எந்த எக்ஸாம்னுடைய கொஸ்டின் அப்படின்னா ஸ்டெனோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இப்போ நடந்து முடிஞ்சதில்ல ஸ்டெனோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதனுடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். அதில் கேட்கப்பட்ட economic questions. So already set one முடிஞ்சிருச்சு. என்னுடைய சஜஷன் வந்து செட் ஒன்னை பார்த்துட்டு நீங்கள் எதுக்கு வாங்க. ஓகே, அப்போ தான் வந்து அந்த ஒரு கண்டினியூஸ் கண்டினியூட்டி அப்படின்றது ஒன்று இருக்கும். ஓகே, சரி, முதல் கேள்வி பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, கொடுக்கப்பட்டிருக்கிற ஆப்ஷன்ல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி வந்து மகாரத்ன கம்பெனி இல் மகாரத்ன கம்பெனி இல்லாதது என்ன அப்படின்றதான் கேட்டிருக்காங்க. இது ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வி. மகாரத்னம் அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. இப்போ நேஷனல் தெர்மல் பவர் கார்பரேஷன் பெரிய கம்பெனி தான். ஆயில் அண்ட் ஓஎன்ஜிசி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, பெரிய கம்பெனி தான். SAIL Steel Authority of India Limited, இதுவுமே ரொம்ப மிகப்பெரிய கம்பெனி தான். அப்ப இந்த மூன்றுமே வந்து மகாரத்ன கம்பெனி தான். ஆனா ஹிந்துஸ்தான் காப்பர் லிமிடெட் கிடையாது. ஏன்னா ஹிந்துஸ்தான் காப்பர் லிமிடெட் வந்து ஒரு மினி ரத்னா கம்பெனி. இது வந்து என்னன்னா ஒரு மினி ரத்னா. ஓகே, ஸோ இந்தியாவில் இப்ப அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி டோட்டலா எத்தனை மகாரத்ன கம்பெனி இருக்கிறது? ஸோ எத்தனை மகாரத்ன கம்பெனி இருக்குது, அடுத்து எத்தனை நவரத்ன கம்பெனி இருக்குது, அடுத்து எத்தனை மினிரத்ன கம்பெனி இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஸோ இந்தியாவில் மொத்தமாக பதினாலு மகாரத்ன கம்பெனியும் இருபத்தி ஆறு நவரத்ன கம்பெனியும் எழுபத்தி மூன்று மினிரத்ன கம்பெனியும் இருக்கிறது. ஓகே, அடுத்தது அடுத்த கேள்வி. What was the recommendation what was the recommendation regarding entry of foreign banks in India? So foreign பேங்க்ஸ்ல வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஸோ ஃபா இந்தியாவுக்குள்ள வந்து ஃபாரின் பேங்க்ஸை வந்து விடுறதுல வந்து என்ன ஒரு பரிந்துரைச்சாங்க அப்படின்ற ஒரு ஒரு காமனான ஒரு கேள்வி வந்து கேட்டுருக்காங்க. இந்த கொஸ்டினை வந்து நம்மளுக்கு நாலேஜ் இருக்கணுன்றது இல்லை, காமன் சென்ஸ் இருந்தால் அட்டன் பண்ணலாம். ரைட்டா? இங்கே பாருங்க, இந்தியாவில் அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, இந்தியாவில் வந்து ஃபாரின் பேங்க்ஸை வந்து ஃப்ரீயாக ஆப்ரேட் பண்ண விடலாம். இங்கே பாருங்க, அது எப்படி ஃப்ரீயாக ஆப்ரேட் பண்ண விட முடியும்? ஏதோ கொஞ்சம் ரெகுலேஷன் ரெகுலேஷன்ஸ் வந்து இருக்கணும்ல. ஸோ ஃப்ரீயாலாம் ஆப்ரேட் பண்ண முடியாது, அது ரெக்கமெண்டேஷன்ல கிடையாது. அடுத்து ஃபாரின் பேங்க்ஸ் வந்து அர்பன் ஏரியாஸ்ல வந்து நம்ம வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். அப்போ ஃபாரின் பேங்க்ஸ் வேற எங்க வைக்க முடியும்? ஸோ அர்பன் இதெல்லாம் கிடையவே கிடையாது, ரெஸ்ட்ரிக்ட்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றதெல்லாம் சொன்னாங்க. அர்பன் ஏரியாஸை வச்சுக்கலாம். அர்பன் ஏரியாஸ்ன்றது இப்போ சென்னைன்றது ஒரு அர்பன் ஏரியா, பெங்களூர்ன்றது ஒரு அர்பன் ஏரியா, அந்த மாதிரி. அடுத்து பேன் ஃபாரின் பேங்க்ஸ் இன் இந்தியா. இந்தியாவில் வந்து கம்ப்ளீட்டா வந்து இந்தியாவில் வந்து வெளிநாட்டு வங்கிகளை தடை செய்யணும் அப்படின்றதெல்லாம் இல்லவே இல்லை. Encourage foreign banks to expand operations in India. இந்தியாவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா வெளிநாட்டு வங்கிகள் வந்து செயல்பாடுகளை வந்து விரிவாக்கப்படுத்துவதற்காக ஊக்குவிக்கலாம் அப்படின்ட்டு அவங்க வந்து இது பண்ணாங்க, இப்போ ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்க. ரைட்டா? அடுத்தது So the concept of opportunity cost in economy refers to. Offer எக்கனாமில வந்து பொருளாதாரத்தில் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட் அப்படின்னா என்னன்னா, இப்போ ஒருத்தன் இருக்கிறான், அவன் கிட்ட நூறுரூவா இருக்கு, நூறுரூவா இருக்கு. ஸோ இப்போ அந்த நூறுரூவாயை கொடுத்து ஒரு பிரியாணி வாங்குறான், நூறுரூவாயை கொடுத்து பிரியாணி வாங்குறான். இப்ப இதே நூறு ரூபாய்க்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா நூறு ரூபாய்க்கு கொடுத்து பிரியாணி வாங்கி சாப்பிட்டுட்டான். ஆனா இதே நூறு ரூபாய்க்கு அவன் வந்து ஒரு புக்கு வாங்கலாம், புக்கு வாங்கலாம் இதே நூறு ரூபாய்க்கு. இதுதான் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட் சிம்பிளா. ஸோ ஒரு ஒரு பொருளை வந்து நம்ம கொடுத்து வாங்குறதா முடிவாயிருச்சு. ஆனா நம்ம குடு அந் ஒரு விலையை கொடுத்து வாங்குறோம்ல, அதே விலைக்கு வேற ஒரு பொருளையும் வாங்கியிருக்கலாம் அப்படின்றது தான் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ, அதாவது the value of next best alternative forgone when a choice is made. Already biryani சாப்பிடணும்னு முடிவு எடுத்தாச்சு, ஆனா நெக்ஸ்ட் பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவ் வந்து புக் வாங்கினா அது ஒரு நல்ல ஆல்டர்னேட்டிவா இருக்கும்ல, அதுதான் சிம்பிளா, ரைட்டா? ஸோ இதுதான். So the cost incurred இந்த that cannot be recovered, இதெல்லாம் இல்லவே இல்லை. ஓகே, சரி, ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் பாருங்க, which Indian state was the first to benefit from the green revolution? Already சொன்ன பசுமை புரட்சி. நான் அதனால தான் சொன்னேன், எப்பொழுதுமே நான் ஒரு வீடியோ சீரிஸ் ஸ்டார்ட் பண்றேன்னு நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து வாங்க, அப்பதான் அந்த கண்டினியூட்டி அப்படின்றது இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு இப்ப நான் போன தடவை போன அதாவது ஃபர்ஸ்ட் வீடியோல வந்து கிரீன் ரெவல்யூஷன் பசுமை புரட்சியை பத்தி ஒரு அஞ்சு நிமிஷம் நான் எடுத்தேன். ஃபுல்லா பசுமை புரட்சினா என்ன ஏது என்றது ஃபுல்லா ஒரு பெரிய இது எழுதினேன். அப்ப நான் வந்து ஒரு ஒரு தடவை நான் எழுதுனேன் அப்படின்னா நம்ம பாக்குறவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு எப்படி ஆயிரும்னா, அது ஒரு ஆஹ் என்னடா இது இது நடத்துனதே நடத்திக்கிட்டே இருக்கிறாங்கன்ற மாதிரி இருக்கும். நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, இப்போ கிரீன் ரெவல்யூஷன் பத்தி ஃபர்ஸ்ட் வீடியோல தெளிவா எடுத்துட்டேன். அப்ப நம்ம இந்த வீடியோல என்ன பண்ணணும்னா கிரீன் ரெவல்யூஷனை பத்தி ரிவிஷன் தான் பண்ண போறோம். அதனால தான் சொன்னா ஃபர்ஸ்ட் வீடியோல இருந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் சீரீஸ்ல இருந்து பார்க்கணுன்றது. சரி, இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸோ கிரீன் ரெவல்யூஷன் பசுமை புரட்சியை பொறுத்த வரைக்கும், ஓகே ஸோ பசுமை புரட்சியை பொறுத்த வரைக்கும் கிரீன் ரெவல்யூஷன் இந்திய அளவில் தந்தை யாருன்னா எம் எஸ் சுவாமிநாதன். அதுக்கடுத்து உலகளவில் தந்தை நார்மன் போர்லாக். கிரீன் ரெவல்யூஷன் அப்படின்ற வார்த்தையை வந்து முதன் முதலாக பயன்படுத்தியவர் வில்லியம் காடு. அடுத்து பசுமை புரட்சியை பொறுத்த வரைக்கும் முதன் முதலாக இந்தியாவில் எந்த மாநிலத்தில் வந்து பசுமை புரட்சியை வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னா பஞ்சாப். அடுத்து ஹரியானா, உத்தரப்பிரதேசம் எல்லாமே. பசுமை புரட்சி எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் கொண்டு வரப்பட்டதுன்னா மூன்றாம் ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னு டு அறுபத்தாறு. பிரதம மந்திரியாக இருந்தது யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் பிரதம மந்திரியாக இருந்தார். இப்ப ரெவல்யூஷனை எப்படி பசுமை புரட்சியை கொண்டு வந்தாங்கன்னா விதைகள் மூலியமா தான். சீட்ஸ். என்ன விதைகள் அப்படின்னா அதிக மகசூல் தரும் விதைகள், high yielding variety seeds. So அப்போ சீட்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப ரெண்டு விதைகள், ஒன்று அரிசி விதை, இன்னொன்று கோதுமை விதை, ரைஸ் வீட். இந்த வீட் கோதுமை விதை எங்க இறக்குமதி செஞ்சாங்கன்னா வி டபிள்யூ அப்படியே திருப்பி போட்டால் எம் மெக்சிகோ, அரிசி ரைஸ் வந்து பிலிப்பைன்ஸ், சரியா, பிலிப்பைன்ஸ். ஸோ இதுதான் வந்து பசுமை புரட்சியை பொறுத்த வரைக்கும். ஓகே, ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பஞ்சாப். ஹரியானா உத்தரப்பிரதேசத்துலலாம் வந்து ஹரியானா உத்தரப்பிரதேச ராஜஸ்தான்லலாம் வந்து பெனிஃபிட் ஆனாங்க தான். பட் ஆனால் பஞ்சாப்ல தான் வந்து இதுல கொஸ்டின்ல என்ன கேட்குறாங்க, ஃபர்ஸ்ட் டு பெனிஃபிட் அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் வந்து இது பஞ்சாப். அடுத்தது பாருங்க. ஸோ இந்த கொஸ்டின்ல என்ன கேட்குறாங்கன்னா, a bank's main liability is the deposit it holds. Correct தான். அதாவது எல்லாருக்குமே வந்து லயபிலிட்டி அப்படின்ற ஒன்று இருக்கும், அசட் அப்படின்ற ஒன்று இருக்கும். சரியா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னா அவனுக்கு வந்து ரெண்டு விஷயம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து லயபிலிட்டி அப்படின்ற லயபிலிட்டி ஒன்ற ஒன்று, அசட்ன்ற ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ அசட் அப்படின்றது வந்து என்னன்னா, இவன் இன்னொருத்தனுக்கு காசு கொடுத்துருக்கான், ரைட்டா? ஸோ அந்த காசை வந்து இவனுக்கு திருப்பி கொடுக்கணும்ல, அப்போ வந்து அது வந்து இவனுக்கு அசெட், ரைட்டா? எப்படியும் அந்த காசு வரதான் போகுது. அது போக நிறைய விஷயங்கள் இருக்கும் அவன் கிட்ட இருக்கிற காசு எல்லாமே. இப்போ லயபிலிட்டி அப்படின்றது என்னன்னா, இவன் வேற யாருக்கோ காசு கொடுக்கணும், வேற யாருக்கோ வந்து காசு வந்து கொடுக்க வேண்டியது இருக்குது, அது வந்து லயபிலிட்டி, ரைட்டா? லயபிலிட்டி அப்படின்றது நான் கண்டிப்பா கொடுத்து தான் ஆகணும். ஆனா அசெட் அப்படின்றது எனக்கு வந்து அது சொத்து. அசட்னா நார்மலா சொத்து அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஸோ லயபிலிட்டி அப்படின்றது நான் கண்டிப்பா கொடுத்து தான் ஆகணுன்ற மாதிரி. இப்போ பேங்க் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ பேங்க் இப்போ பேங்க்குக்கு லயபிலிட்டி என்னது? இப்போ நான் பேங்க்ல போயிட்டு, இப்போ நான் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நான் போயிட்டு பேங்க்ல வந்து டெப்ப கேஷ் வந்து டெபாசிட் பண்றேன், பேங்க்ல காசு போடுறேன். பேங்க்குக்கு அது லயபிலிட்டி. எப்படினாலும் நான் பேங்க்ல போடுற காசை வந்து திருப்பி எனக்கு பேங்க்கு கொடுத்து தானே ஆகும், கொடுத்து தானே ஆகும். ஸோ அதுதான் வந்து பார்த்துட்டிங்கன்னா லயபிலிட்டி அப்படின்ட்டு சொல்றாங்க. ஸோ லயபிலிட்டி அப்படின்றது டெபாசிட் it holds. அடுத்தது நம்மளுக்கு ஓப்பன் மார்க்கெட் ஆப்ரேஷன் அப்படின்ற ஒன்று இருக்கு. அப்படின்னா என்னன்னா, கவர்மெண்ட்டோடைய செக்யூரிட்டி இருக்குல்ல, இது வந்து ஒரே ஒரு செகண்ட். ஸோ கவர்மெண்ட் செக்யூரிட்டின்னு ஒன்று இருக்குது, ரைட்டா? அந்த கவர்மெண்ட் செக்யூரிட்டி வந்து வாங்குறது விற்கிறது அப்படின்ற மாதிரி செயல்களில் ஈடுபட்டால் அது பேர் தான் ஓப்பன் மார்க்கெட் ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. Buying and selling of government bond, அதுதான் open market operation. First statement correct, ரெண்டாவது கரெக்ட். மூணாவது பாருங்க, bank rate is the rate at which R B I lends to commercial bank, ரைட்டா? ரிசர்வ் வங்கி வந்து மற்ற வங்கிகள் காசு கொடுத்தா அது வந்து எந்த வச இன்ட்ரெஸ்ட்ல எந்த வட்டி விகிதத்துல கொடுக்கும்னா வங்கி விகிதம், அதாவது பேங்க் ரேட்ல கொடுக்கும்னு சொல்றாங்க. ஸ்டேட்மெண்ட் த்ரீயும் கரெக்ட் தான். So statement one two and three மூணு ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்டான ஒரு ஸ்டேட்மெண்ட் தான், ரைட்டா? அடுத்தது பாருங்க.
Which government body was responsible for implementing the technology mission on oil seeds? நம்ம பார்த்து ஃபர்ஸ்டே பார்த்தோம் ஆயில் சீட்ஸை பற்றி. ஸோ இந்த ஆயில் சீட்ஸுக்கான மிஷன் இருக்குல்ல, டெக்னாலஜி மிஷன், அதை வந்து யார் வந்து செயல்படுத்துறாங்கன்னு கேட்குறாங்க. பாதுகாப்பு கிடையவே கிடையாது, கமர்ஸ் காமர்ஸ் கிடையாது, அமை வணிக அமைச்சகம் இல்லை, கல்வி அமைச்சகம் இல்லை. இது ரொம்ப சிம்பிளான கேள்வி. மினிஸ்ட்ரி ஆஃப் அக்ரிகல்ச்சர் தான், மினிஸ்ட்ரி ஆஃப் அக்ரிகல்ச்சர். அடுத்தது primary purpose primary purpose of insolvency and bankruptcy code two thousand sixteen. ஆக்சுவலாக என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுக்கு வந்து ஒரு அமைப்பு இருக்குது, ஒரு போர்டு ஒன்று இருக்குது. அந்த போர்டு பேர் வந்து என்னன்னா insolvency and bankruptcy board of India அப்படின்ட்டு, ஐபிபிஐ. இன்சால்வன்சி மேலேயே இன்சால்வன்சிக்கு ஸ்பெல்லிங் இருக்குது, பேங்க்ரப்சிக்கும் ஸ்பெல்லிங் இருக்குது. Insolvency and bankruptcy board of India அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. அது எப்பொழுது உருவாக்கப்பட்டது அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினாறுல, இரண்டாயிரத்தி பதினாறு. சரி, இப்போ இதில் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்மளுக்கு வந்து இவங்களுடைய வேலை என்ன அப்படின்றதான் கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரு சட்டம் போடுறாங்க, insolvency and bankruptcy code two thousand sixteen. அதனுடைய வேலை என்ன? ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு சம்பந்தம் இல்லை, எஃப்டிஐ ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது வெளிநாட்டு முதலீடுக்கும் சம்பந்தம் கிடையாது. அதுக்கப்புறம் ஸ்டார்ட் அப்ஸ் இதெல்லாம் இல்லவே இல்லை. என்னன்னா to simplify the process of resolving financial distress in businesses. So என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுக்கு வந்து இப்போ என்பிஏ அப்படின்ட்டு ஒன்று சொல்லுவாங்க, என்பிஏ. அந்த என்பிஏக்கு வந்து விரிவாக்கம் என்னன்னா நான் performing assets, நான் பெர்ஃபார்மிங் அசெட்ஸ். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இப்போ ஒரு வங்கி இருக்குது, அந்த வங்கிக்கு அந்த வங்கியில ஒரு பேங்க்ல வந்து நான் காசை போடுறேன் அப்படின்னா அந்த காசை எப்படியும் வங்கி எனக்கு கொடுத்து தான் ஆகணும், அது வந்து லயபிலிட்டி. இப்போ அந்த காசை வச்சு லோன் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் இருக்கிறேன், ஒரு பேங்க் இருக்கு, ஒரு பேங்க் இருக்கு, அந்த பேங்க்ல வந்து நான் என்னுடைய காசை போய் போடுறேன். அந்த காசை எனக்கு திருப்பி தான் திருப்பி வந்து அந்த வங்கி கொடுக்கணும், அது லயபிலிட்டி. இப்ப இந்த காசை வந்து இந்த வங்கி வந்து என்ன பண்ணுது அப்படின்னா ஒருத்தனுக்கு கடனா கொடுக்குது. இந்த காசு இப்ப வங்கிக்கு போயிருச்சு, இந்த காசை வந்து இன்னொருத்தனுக்கு வந்து கடனா கொடுக்குது. நான் போட்ட காசை அந்த க வாங்கின கடனுக்கு அந்த வங்கிக்கு என்ன கட்டுவான்? இன்ட்ரெஸ்ட் கட்டுவான். அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து பேங்க்குக்கு அசட்டு, அதுதான் சொத்து, ரைட்டா? இப்ப அந்த அவன் அவன் வந்து இன்ட்ரெஸ்ட் கட்டுறான்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மூணு மாசமா அவன் கட்டவே இல்லை அப்படின்னா என்ன ஆயிரும் அப்படின்னா அது நான் பெர்ஃபார்மிங் அசெட் ஆயிரும். அந்த அசெட்டு பெர்ஃபார்மே ஆகாது. ஏன்னா இதுதான் அசெட்டுன்னு சொன்னா அதான் நான் பெர்ஃபார்மிங் அசெட்டு. ஸோ இப்போ இப்போ ஒருத்தன் வந்து பேங்க்ல கடன் கேட்கறான், ஒரு ஒரு கோடியோ இல்லை ரெண்டு கோடியோ இல்லை நூறு கோடியோ கடன் கேட்கறான். அந்த நூறு கோடியை பேங்க் கொடுத்துருச்சு. அவன் என்ன ஆகுது அப்படின்னா தொண்ணூறு நாளுக்கு மேல, நைன்டி டேஸ், தொண்ணூறு நாளுக்கு மேல அவன் அதற்கு இன்ட்ரெஸ்ட் கட்டவில்லை.
வட்டி கட்டவில்லை என்றால் ஆட்டோமேட்டிக்கா அந்த கடனானது என்ன ஆயிரும்னா நான் பெர்ஃபார்மிங் அசட்டா மாறிடும். ஸோ இந்த நான் பெர்ஃபார்மிங் அசட்டை பார்க்க அசட்டை பார்க்கறதுக்கு தான் எந்த போர்டு இருக்குன்னா Insolvency and Bankruptcy Board of India அப்படின்ற ஒன்று இருக்கிறது. ஓகே, அடுத்த கொஸ்டின். ஸோ மேக்ரோ எக்கனாமியில் எக்கனாமியை பொறுத்த வரைக்கும் மைக்ரோ எக்கானமி, மேக்ரோ எக்கனாமின்ற ரெண்டா பிரிக்கலாம். அந்த மேக்ரோ எக்கனாமியில் கேபிட்டல் ஃபார்மேஷன் அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து growth in production capacity through investment, ரைட்டா? ஸோ கேபிட்டல் ஃபார்மேஷன்னா என்னது அப்படின்னா நார்மலாகவே வந்து மூலதன உருவாக்கம், எஃப்டிஐ ஃபார் மேல் வெளிநாட்டு முதலீடுலாம் இல்லவே இல்லை. அதாவது நுகர்வோர் கடனின் விரிவாக்கம் கிடையவே கிடையாது. இன்க்ரீஸ் இன் ஃபினான்ஷியல் சேவிங்ஸ், அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. கேபிட்டல் ஃபார்மேஷன் அப்படின்றது என்னது? முதலீடு மூலம் உற்பத்தி திறனை வந்து வளர வைக்கிறது தான். அடுத்தது ஸோ ஆர்பிஐ ஆளுநர்களினுடைய பட்டிய வரி வரிசையாக கொடுத்து அவங்கள வந்து அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. Okay, so R B I governor chronological ஆர்டர்ல அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல இந்த doctor V Y V Reddy அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி மூணிலிருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் ஆளுநராக இருந்தார் ஆர்பிஐக்கு. சுப்பாராவ் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி எட்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் ஆளுநராக இருந்தார். உர்ஜித் பட்டேல் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் ஆளுநராக இருந்தார். சஞ்சீவ் சஞ்சய் மல்ஹோத்ரா இப்ப ஆளுநராக இருக்கிறார். ரைட்டா? ஸோ ஆர்பிஐ ஆளுநர்களை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் நான் ஆர்பிஐ பத்தி ஃபுல்லாவே நான் எழுதிடுறேன். ரைட்டா? சரி, நான் எழுதுறேன். Reserve Bank of India. So R B I பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ வந்து எந்த சட்டத்தின் மூலியமாக உருவாக்கப்பட்டதுன்னா ஆர்பிஐ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு மூலியமாக. எப்பொழுது எஸ்டாப்ளிஷ் ஆச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் உருவாக்கப்பட்டது உருவாக்கப்பட்டது. ஸோ எங்க உருவாக்குனாங்க அப்படின்னா அது கொல்கட்டால, கொல்கட்டா. ஸோ கொல்கட்டால இருந்து எப்ப அந்த ஹெட் கேபிட்டல் தலைநகர் த தலைமையகத்தை மாத்துனாங்க அப்படின்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல தலைமையகத்தை மாத்துறாங்க. எங்கன்னா மும்பைக்கு, மும்பைக்கு மாத்துறாங்க. அடுத்தது ஆர்பிஐனுடைய ஆளுநர்களை பொறுத்த வரைக்கும் கவர்னர்ஸ். ஸோ ஆர்பிஐனுடைய முதல் ஆளுநர் வந்து யார் அப்படின்னா ஆஸ்பான் ஸ்மித். ஆஸ்பான் இது வந்து ஹெட் குவார்ட்டர்ஸ். எப்போ மாத்துறாங்கன்னா நைன்டீன் தேர்ட்டி செவன்ல ஆஸ்பான் ஸ்மித். அடுத்து ஆளுநர்கள் வந்து முதல் இந்திய ஆளுநர் வந்து யாருன்னா சி டி தேஷ்முக்.
C D Deshmukh. அடுத்தது இப்ப இப்ப ஆளுநர் யாருன்றது நான் அங்கேயே எழுதியிருக்கேன், சஞ்சய் மல்ஹோத்ரா அவர்கள். சஞ்சய் மல்ஹோத்ரா இப்ப ஸோ இவர் எத்தனாவது ஆளுநர்னா இருபத்தி ஆறாவது ஆளுநர், இருபத்தி ஆறாவது. அப்ப இருபத்தி ஐந்தாவது ஆளுநர் வந்து யாருன்னா சக்திகாந்த தாஸ். இப்ப இவர் வந்து பிரைம் மினிஸ்டருடைய செக்ரட்டரியா இருக்கிறாரு, சக்திகாந்த தாஸ். ஸோ ஆர்பிஐக்கு வந்து எத்தனை துணை ஆளுநர்கள்னா நான்கு துணை ஆளுநர்கள், ஃபோர் டெபியூட்டி கவர்னர்ஸ். ஸோ அது யாரெல்லாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து சுவாமிநாதன் ஜானகிராமன், சுவாமிநாதன் ஜானகிராமன். இரண்டாவது ராஜேஸ்வர் ராவோ, மூன்றாவது பூனம் குப்தா. இவங்க ரொம்ப முக்கியம், ஏன்னா இவங்க இப்போ ரீசெண்டாக தான் அப்பாயிண்ட் ஆனவங்க, பூனம் குப்தா. அடுத்து ரவி டி ரவிசங்கர், இவரும் முக்கியம், ஏன்னா இவருடைய பதவி காலத்தை ஒரு வருடம் வந்து நீட்டிச்சிருக்கிறாங்க. டி ரவிசங்கர், ரபி தான், ஆர்ஏபிஐ. அடுத்தது இப்ப அதாவது நேத்து நேத்து வந்து ஆர்பிஐனுடைய எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் ஒருத்தரை புதுசா நியமிச்சிருக்கிறாங்க. யார் அப்படின்னா சஞ்சய் குமார் ஹன்சாடா. இது வந்து நேத்து நியமிச்சது, சஞ்சய் குமார் ஹன்ஸ்தா. ஓகே, இது முக்கியம். அதுக்கு அடுத்தது ஆஹ் இந்திய ரிசர்வ் வங்கி வந்து எந்த கமிஷனுடைய எந்த ஒரு கமிஷனுடைய பரிந்துரையின் பெயரில் உருவாக்கப்பட்டதுன்னா Hilton Young commission. Hilton Young commission மூலியமா. இந்த ஹில்டன் யங் கமிஷனுக்கு இன்னொரு பெயரும் இருக்குது, என்னன்னா Royal Commission Royal Commission on Indian Currency and Finance, Royal Commission on Indian Currency and Finance அப்படின்ற ஒரு பெயரும் இருக்கிறது. ரைட்டா? எதுக்கு அப்படின்னா இந்த ஹில்டன் யங் கமிஷனுக்கு. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து இந்த இந்திய ரிசர்வ் வங்கி தான் வந்து என்னதெல்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, ஸோ நான் இதே கொஸ்டின் சரி ஓகே, நான் அது வந்து நெக்ஸ்ட் நான் ஆர்பிஐ பார்க்குறப்ப ஆர்பிஐ சொல்கிறப்ப நான் அதெல்லாம் எழுதிடுறேன். ரைட்டா? ரெப்போ ரேட்னா என்ன, ரிவர்ஸ் ரெப்போ ரேட்னா என்னன்றதை நம்ம எழுதிடலாம். ஸோ ஓகே, இதில் வந்து இது தமிழ், அது போன கொஸ்டினுடைய அப்படியே தமிழ் டிரான்ஸ்லேஷன் இதில் இருக்குது. ஓகே, ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து நான் பார்க்கவே இல்லைல்ல. ஸோ ஆன்சர் வந்து one two three four. So இதுக்கான answer one two three four.
Okay, last question. How did second generation reforms impact foreign invest investment in India? அதாவது இரண்டாம் தலைமுறை சீர்திருத்தங்கள் வந்து இந்தியாவில் அந்நிய முதலீட்டை எவ்வாறு பாதித்தன அப்படின்றது கேள்வி. ஸோ இது வந்து சேம் அதே தான். இங்க பாருங்க, ரிஃபார்ம் கொண்டு வராங்க அப்படின்னா ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் குறையுமான்னு கேட்டால் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் குறையலாம் குறையாது, ஏதோ ஒரு அளவுக்கு ஏறும். அடுத்து இம்பாக்டே இல்லாம இருக்கிறதுக்கு எதுக்கு ரிஃபார்ம்ஸ்? சரியா, சீர்திருத்தங்கள் ஏன் கொண்டு வர போறாங்க? அடுத்து ஃபாரின் கம்பெனிஸை வந்து இந்தியாவில் நுழையறதுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க, அதாவது விட மாட்டாங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. இது வந்து it increased foreign investment by investment by improving the investment climate. சரியா, இன்வெஸ்ட்மெண்ட் அதிகப்படுத்துறதன் மூலியமாக வந்து ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அதிகப்படுத்தினாங்க அப்படின்றத சொல்றாங்க. ரைட்டா? ஸோ இதுதான் வந்து இதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட், அதாவது முதலீட்டு சூழல், முதலீட்டு சூழலை வந்து மேம்படுத்துவதன் மூலம் அந்நிய நாட்டு முதலீட்டை அதிகரித்தது. இதுதான் ஒரு காமனான ஸ்டேட்மெண்ட். ஸோ இதுதான் வந்து செட் டூ. ஸோ நான் ஆல்ரெடி சொன்னதுதான். போன தடவை இப்போ போன செட் ஒன்ல வந்து நம்ம பசுமை புரட்சி பற்றி பார்த்தோம், வெள்ளை புரட்சி பற்றி பார்த்தோம், அதுக்கடுத்து ஒரு சில விஷயங்கள்லாம் பற்றி பார்த்தோம். திருப்பி இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா அதே இதில் வந்து நம்மளுக்கு கிரீன் ரெவல்யூஷன் பற்றி எக்ஸ்ட்ரா ஒரு ரிவிஷனும் பண்ணோம். அடுத்து இந்திய ரிசர்வ் வங்கி பற்றி பார்த்தோம். அதுக்கடுத்து ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் பற்றி பார்த்தோம். இப்போ அடுத்த வீடியோவில் புதுசாக வேற ஒன்று பார்ப்போம். ஆனால் புதுசாக பார்க்குறோம் அப்படின்னா எல்லா வீடியோலையும் புதுசு புதுசாக பார்த்துட்டே இருக்க மாட்டோம். நம்ம வந்து போன வீடியோவில் ஒரு சில விஷயங்கள் புதுசாக பார்த்தோம், அதனுடைய ரிவிஷனும் அடுத்தடுத்த வீடியோவில் நடந்துகிட்டு இருக்கும். ரைட்டா? ஸோ இப்படி பண்ணுறதன் மூலியமாக நம்மளால ஈஸியாக வந்து நிறைய விஷயங்களை ரிமெம்பர் பண்ணிக்க முடியும். ஓகே, thank you.